Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோவக்காயில் ஒரு அருமையான side dish recipe, எல்லா விதமான சாதத்தோட சாப்பிட்றக்கும் டிஃபன் வெரைட்டிஸ் கூட சாப்பிட்றக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. எந்த விதமான வெரைட்டி ரைஸ் கூடயும் வச்சு சாப்பிட்லாம். வெள்ளை சாதத்து கூட நெய்யோ நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கோவக்காய் பிடிக்காதவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு நல்ல பிஞ்சு கோவக்காயாக எடுத்திருக்கேங்க. எடுத்து இந்த மாதிரி தின் ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக கட் பண்ணிடாதீங்க, ரொம்ப மெலிசாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ வதக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் வதங்கியும் வந்துடும். நூறு கிராம் அளவுக்கு கோவக்காய் இதில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட இந்த கோவக்காயோட பச்சை வாசனை போய் நல்லா வெந்து தோல் சுருங்க வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கைவிடாமல் வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. மூடி போட்டு வச்சு இடையில இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட இந்த கோவக்காய் நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு வதக்கி எடுக்கணும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பாருங்க, கோவக்காய் அந்த மாதிரி நல்லா தோல் சுருங்க நிறம் மாறி வதங்கி வந்திருக்கு. அந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கோவக்காய் வதக்கணும் எண்ணெய் இருந்தால் அதிலே நீங்கள் மிச்ச பொருள்லாம் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் இல்லாதனால நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துருக்கிறேன். உருட்டு உளுந்தும் கடலை பருப்பும் நல்லா செவந்து வறுப்பட்டமான வரணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் கடலை பருப்புக்கு பதிலாக பச்சை வேர்க்கடலையும் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒன்று கடலைப்பருப்பு இல்லை பச்சை வேர்க்கடலை ரெண்டில் ஏதோ ஒன்று சேர்த்து வறுத்துக்கலாம். ரெண்டும் சேர்த்துன்னு ரொம்ப கொலகொலன்னு ஆகிடும். கடலைப்பருப்பு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னு நீங்கள் வேர்க்கடலை சேர்த்து கூட வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன உளுத்த பருப்பு கடலைப்பருப்பு நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா இது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லியும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நம்ம சேர்த்துன வரமல்லி சீரகம் நல்லா வறுப்பட்டமான வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்கலாங்க, கருகிடக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு வரமல்லி சீரகம் நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வந்துருச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இதையும் சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக கடலைப்பருப்பு வறுத்த அதே எண்ணெயில் ஒரு நாலு பல்லு பூண்டு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் சின்ன பல்லு பூண்டாக இருந்தால் ஒரு ஆறு பல்லு சேர்த்துக்கோங்க. பெரிய பல்லு பூண்டாக இருந்தால் நாலு பல்லு சேர்த்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், முழு சின்ன வெங்காயம் அப்படியே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்ட சின்ன வெங்காயம் பாதி பெரிய வெங்காயம் பாதியும் சேர்த்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் மேல் தோல் நல்லா சுருங்க வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா காரத்துக்காக ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். மிளகா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, நல்லா சுருக்குன்னு இருந்தால் நல்லா சுவையாக இருக்கும். எனக்கு நாலு சேர்த்துருக்கிறேன். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துன வெங்காயம் வரமிளகாயெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா நல்லா பழுத்த நாட்டு தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்து மீடியம் சைஸ் தக்காளி இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ தக்காளி வதங்கிட்டு இருக்கும் போதே இது கூட சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் சேர்க்குற தக்காளியோட புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா புளிப்பாக இருக்கிறதுனால சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தக்காளி கம்மியாக சேர்க்கும் போது புளி அதிகமாக சேர்த்துக்கோங்க. அது உங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துனதுக்கப்புறமா தக்காளி நம்ம நல்லா கொலைய வதங்கி வந்துருச்சு. வதங்கினதுக்கப்புறமா கடைசியாக இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை சேர்த்துட்டு லைட்டாக ஒரே டைம் இந்த மாதிரி பரட்டி விட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாங்க. மல்லி இலை ரொம்ப வதக்க வேண்டாம். லைட்டாக பரட்டி விட்டதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்து வச்சிருந்த செலவு பொருள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். வெறும் வறுத்து வச்சு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வரமல்லி மட்டும் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் கொர கொரன்னு அடிச்சு எடுத்துக்கணுங்க. ரொம்ப வலுவலுன்னு இருக்கக்கூடாது. பல்ஸ் மோடில் கொர கொரப்பாக அடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு பொடிச்சு எடுத்துக்கணும். அடுத்ததான் இது கூட நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, மல்லி இலை அது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்துனதுக்கப்புறமா தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. திரும்பியும் பல்ஸ் மோடில் ரெண்டு டைம் கொரகொரப்பாக அடிச்சு எடுக்கணும். வலுவலுன்னு இல்லாமல் கொரகொரன்னு இருந்தால் தான் வெள்ளை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றக்கும், எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூட சாப்பிட்றக்கும், இட்லி தோசை கூட சாப்பிட்றக்கும் அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரன்னு பொடிச்சு எடுத்ததுக்கப்புறமா கடைசியாக இது கூட நம்ம வதக்கி வச்சுருந்த கோவக்காயை சேர்த்துக்கலாங்க. நம்ம கோவக்காயில் முதல்ல சேர்த்து அரைச்சிட்டோம்னா வலுவலுன்னு ஆகிடும். அதனால் ஒவ்வொரு பொருளாக ஒவ்வொன்றா சேர்த்து அரைச்சி எடுக்கும் போது நல்ல சுவையாக இருக்கும். கோவக்காய் சேர்த்துனதுக்கப்புறமா அது துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. நம்ம பல்ஸ் மூலம் அடிச்சிருக்கும் போது கோவக்காயிலேருந்து வர எண்ணெயே போதுமானதாக இருக்கும். பல்ஸ் மூலம் ரெண்டு டைம் அடிச்சு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான சுவையான கோவக்காய் துவையல் ரெடி ஆயிரும். பல்ஸ் மோட்லேயே அடிச்சிடுங்க. ஃபுல்லாக ஓட்டிட்டிங்கன்னா வலுவலுன்னு ஆயிடும். பல்ஸ் மோடில் அடிக்கும்போது அங்கங்கே அப்படியே கொர கொரன்னு சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான கோவக்காய் துவையல் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.